யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான கொண்டக்கடலை கிரேவி சுண்டல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் பிடிச்ச அமைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெந்த இந்த அளவுக்கு வெந்த பதம் இருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈவினிங் செய்யணுன்னா நீங்கள் மார்னிங்கே ஊற வச்சிடணும். ஊற வச்சுன்னு ஒரு மூணு விசில் எடுத்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு அதை எடுத்துக்கங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ஒரு பிடி புதினா, ஒரு பிடி கொத்தமல்லி, ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்துக்கங்க, ஒரு தக்காளி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பத்து சாம்பார் வெங்காயம். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாங்க. அடுத்து வந்து அது தனியாக ஒரு வெங்காயம், கேரட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சீவல் போட்டு எடுத்து வச்சுங்க தனியாக. அது இப்போ இந்த கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி இது எல்லாமே போட்டு நீங்கள் வந்து ஒரு லைட்டான கொர கொரப்பாக அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அவ்வளோதாங்க. இந்த இது அரைச்ச இந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு முழுமையாக நம்ம அந்த தன்மை மாறாமல் சூப்பராக கிடைக்கும். நம்ம வதக்க போகிறதில்ல, அப்படியே கொதிக்க தான் வைக்க போகிறோம். நல்ல ஒரு கமகமன் வாசமான ஒரு மணமான ஒரு சுண்டல் தாங்க இது. வாங்க இப்போது ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. இது வந்து ஒரு எண்ணெய் போடணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் நம்ம இந்த ஒரு நம்ம பழக்கம்ல தாளித்து தாளித்து அந்த பழக்கத்தில் ஒரு கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது பொரிஞ்ச உடனே இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதில் சேர்த்திருங்க. இதில் இந்த மிக்சி ஜாரை கழுவி நீங்கள் ஊற்றினாலே கொஞ்சம், ஏன்னா அந்த உருளைக்கிழங்கு வேகணும், அதில் கொஞ்சம் தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் ஊற்றி எடுத்துக்கங்க. ஊற்றிட்டிங்கன்னா அதில் வந்து அதிலே நீங்கள் வந்து அந்த அவிச்ச சுண்டலை வந்து நீங்கள் அதில் போட்டு நீங்கள் கிளறிக்கலாம். கிளறி இப்போ இப்போ ரெண்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கங்க. ஏன்னா நம்ம உப்பு சுண்டலை நம்ம சேர்த்துருக்குறோம், அதனால் நீங்கள் கொஞ்சமாக போட்டு பார்த்து செய்யுங்க. இப்போ இந்த தன்மை வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் நீங்கள் துழவி துழவி தான் செய்யணும். கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து அந்த வேக விடுங்க. அந்த சுண்டலோடவே அந்த கிரேவி கலந்து வேகும்போது சும்மா சூப்பராக இருக்கும். நீங்கள் வெந்த வாசம் நல்லா தனியாக தெரியும் உங்களுக்கு, பச்சை வாசம் தனியாக உங்களுக்கு தெரியும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இவ்வளோதாங்க. கொஞ்சம் நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதித்த உடனே அந்த கிரேவி இப்போ தான் குழ குழப்பான ஒரு தன்மை வரும். ஆனால் ஒரு மணமான சுண்டல் கிரேவி பார்த்திங்கன்னா இதாங்க. நம்ம இதில் இருக்க தேவையான நமக்கு புதினாவோட சத்து, கொத்தமல்லியோட சத்து, இந்த ஃப்ளேவர்லாம் நமக்கு இஞ்சியோட சத்து, பச்சையான தன்மையை அரைக்கும் போது அது நமக்கு அந்த சக்தி முழுசாக நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு கொதிச்சிச்சிங்களா, இவ்வளோ தாங்க கிரேவி. இப்போ இந்த மழைக்காலங்களில் நம்ம சளி பிடிக்கிறதுக்கு இல்லை ஏன்னா ஒரு வைரஸை தொற்றாமல் இருக்கணும்னா இந்த பதத்தில் சுண்டல் நம்ம சமைச்சு சாப்பிட்டாலே போதும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சளி பிரச்சனை இருக்கவங்க கூட நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள், அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் அழகாக மீண்டு வரும். அது இதுக்கு பார்த்தீங்கன்னா துருவி வச்ச வெங்காயம், கேரட்டு, இந்த இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை தூவிட்டுங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து கேரட்டு தூவிக்குங்க. இவ்வளோதாங்க. இது வந்து நீங்கள் டீஸ்பூனால் அந்த கலவையை கலந்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சும்மா சூப்பரான ஒரு டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இயற்கையான ஒரு டிஷ்ஷு. நமக்கு அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அந்த பச்சையான வெங்காயமும் இந்த கேரட்டும் அதில் சேரும்போது சுட சுட நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஒரு கிண்ணம் சுண்டலாக இருந்தாலும் நம்ம காலி பண்ணிடலாம். அவ்வளோ சூப்பராக நம்ம சத்தான ஒரு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.